தாஜ்மஹால் அழகை வந்து ரசித்ததாக சொல்லி சொல்கிறாங்க. தாஜ்மஹால் டாக்கு இங்கேருந்து பார்த்தா தாஜ்மஹால் எவ்வளோ அருமையாக தெரியுதுன்னு பாருங்க. ஆ இந்த நதிக்கரை ஓரத்தில் தாஜ்மஹால் சூப்பராக அமைஞ்சிருக்குங்க. ஓகேண்ணா.
नाम रिंकू रिंकू।
ஆ ரிங்கோ. ஓகே,
लाइक करो, शेयर करो।
ஓகே. கையில் ஃபேமிலியோட வாங்க, என்னை மாதிரி தனியாக வந்து அவஸ்தைப்படாதீங்க, சரிங்களா? ஃபேமிலியோட கண்டிப்பாக வந்து இந்த இடத்த பாருங்கள். ஓகே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோன்னா ஆக்ராவில் இருக்க கோட்டைக்கு வந்திருக்கோம். ஷாஜகான் அவர் வாழ்ந்த இடத்துக்கு வந்திருக்கோம். வாங்க உள்ள கோட்டைக்குள்ளே போய் எப்படி இருக்கு என்னன்னு பார்க்கலாம். அப்படியே உள்ளே வந்தாச்சுங்க. உள்ளே வந்தாச்சு. வந்துட்டு உள்ளே என்ட்ரன்ஸுக்குள்ளே வீடியோ எடுத்துகிட்டு போகல ஹிந்திக்கார பையன் ஒரு பையன் வந்து ஜாயிண்ட் ஆகிறாப்புல நம்ம கூட. ராம்காண்ணா.
नाम रिंकू रिंकू।
ஆ ரிங்கோ. ஓகே,
लाइक करो, शेयर करो।
ஓகே. பையன் கூட பேசிட்டு அந்த பையன் வந்து நம்ம கூட ஜாயிண்ட் ஆகிட்டாப்புல. அது ஃபஸ்ட்டு கேட்டுங்க. அந்த கேட்டை முடிச்சு இது ரெண்டாவது கேட்டு. உள்ளே போகிறோம்.
அந்த கோட்டையை தாண்டி உள்ளே வந்தோம்னா ரெண்டு பக்கத்துலேயும் ரெண்டு இதாக ஆஃபீஸ் ரூம் மாதிரி பெருசாக இருக்குங்க. இது மூணாவது கேட்டு. இந்த கேட்டு கதவை பாருங்களேன், ஐயா அசைக்க முடியாத கதவு. மழை போட்டு பட்டையை கலப்புதுங்க. இது இதோட வரலாறு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, மும்தாஜுக்காக ஷாஜகான் வந்து கட்டி கொடுத்த ஒரு கோட்டைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கோட்டையில் தான் சத்ரபதி சிவாஜி, மும்தாஜ், ஷாஜகான் இவங்கெல்லாம் சிறையை வச்ச இடமும் இங்கே தான் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை சுற்றி பார்க்குறதுக்கு நீங்கள் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. பாருங்கள், இது சுற்றி பார்க்குறேன்னா எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலே ஆக மாட்டுக்கு. பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு சுற்றி பார்ப்போம், முடியாத அளவுக்கு அப்படியே இது பண்ண வேண்டியதான். ஃபாரின்ஸு நிறையா பேர் வர்றாங்க, இது பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப இது ஒரு அருமையானது இது. இந்த ஒவ்வொரு கோட்டையுமுங்க சுற்றி பார்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க, சரிங்களா? அதனால் திருப்பூர்லேருந்து இங்கே ஆக்ராவுக்கு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம்லாம் நினைக்காதீங்க. ட்ரெயின் ட்ரெயின் வந்து டெய்லியும் வந்து திருப்பூர் டு டெல்லிக்கு டெய்லியும் ட்ரெயின் இருக்குது நைட்டு எட்டே முக்காலுக்கு. அதில் ஏறினீங்கன்னா ரெண்டு நைட்டு ஒரு பகல், மறுநாள் வந்து காலைல ஒரு ஒம்பது மணிக்கு இங்கே ஆக்ராவில் இறக்கி விட்ருவான், சரிங்களா? ரூம் எடுத்துகிட்டு ஆக்ராவில் எல்லாமே சுற்றி பார்த்துட்டு மறுபடியும் அதே ட்ரெயினை ரிட்டன் வரையில் அந்த அன்னைக்கு ஏறுறதுனால ஏறிடலாம், இல்லை மறுநாள் ஏறுறதுனால ஏறிடலாம். ரொம்ப சிம்பிளான விஷயந்தாங்க. ஆக்ரா ஆக்ரானோன்னா பெரிய விஷயம், தாஜ்மஹால் பெரிய விஷயம்லாம் நினைக்காதீங்க. இது நம்ம திருப்பூர்லேருந்து வந்து சுற்றி பார்க்குறது ரொம்ப ஈஸி, சரிங்களா? போய் இதுக்குள்ளே தான் முக்கியமான விஷயம்லாம் இருக்குதுங்க. ஆனால் இது அலோடுங்கிறாங்க, அலோடு கேன்சல் அப்படின்ட்டாங்க, சரிங்களா? பின்னாடி தெரியுது இல்லைங்களா கேட்டு, இந்த கேட்டுக்குள்ளே தான் ஒரு முக்கியமான இதெல்லாம் இருக்குதுங்க. ஆனால் அதுக்கு அலோடு கிடையாது, அதனால் நீங்கள் வந்து வேறு பக்கத்தை மற்ற இடத்த சுற்றி பாருங்கள் அப்படின்ட்டாங்க. இதுக்குள்ளே போகலாம் நம்ம. இங்கே அந்த இதுக்குள்ளே சுற்றி பார்க்குறதுக்கு அலோடு கிடையாதுன்ட்டாப்புலிங்க. அதனால் சரின்ட்டு நம்ம இந்த பக்கத்தில் மண்டபம் மாதிரி இருக்குங்க, அந்த மண்டபத்துக்குள்ளே நடந்து போயிட்டுருக்கோம். பார்த்தீங்களா? இந்த மண்டபத்துக்குள்ளே நடந்து போயிட்டுருக்கோம். இந்த மண்டபத்துக்குள்ளே போனோம்னா வழி ரெண்டு வழி பிரியுது. அந்த வழி எங்கே போகுது என்னங்கிறத போய் பார்க்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி வரலாற்று சின்னத்தெல்லாம் வந்து நம்மளோட வாரிசுகளுக்கெல்லாம் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்து காட்டணும். ஆனால் நம்மளால் முடியலை, காட்ட முடியலை. ஏன்னா நம்மளுக்கு இருக்க பிரச்சனை திருப்பூரில் இருக்க அத்தனை சூழ்நிலைகள் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து இங்கே வந்து இது பண்ணிகிட்ருக்கோம், சரிங்களா? ஒரு அணியில் வந்து பாருங்கள் எப்படி நீட்டாக ஃபோட்டோ எடுக்கிற அப்படின்னு மட்டும் பாருங்கள், புரியுதுங்களா?
சூப்பராக கேமரா வச்சு எடுத்துகிட்டு இருக்காப்புல, அட்டகாசமாக இருக்கு. என்னென்னமோ பெரிய பெரிய இதெல்லாம் சொன்னாங்க அந்த கோட்டைக்குள்ளே. அதனால் பூலாம் வந்து இதாக இருக்குது. அணில் வந்து ஊறப்பட்ட அணில் சுற்றுதுங்க, எப்படின்னு தெரில. இந்த வழி எங்கே போகுது, இது எதுவும் கோட்டைக்குள்ளே போதா இல்லை எப்படின்னு தெரியல. பார்ப்போம். இதே அடைச்சிருக்காங்க. அதாங்க அந்த முக்கியமானது போல் செட்டை அப்படியே அடைச்சிட்டாங்க. அதுதான் முக்கியம், அதுக்காக தான் நம்ம வந்தது. அது அடைச்சிட்டாங்க. இது என்னமோ பெரிய கே கதவாக இருக்குது, போட்டு பூட்டி வச்சுருக்காங்க. டைம் வேஸ்ட்டு இல்லாமல் வேஸ்ட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, இதுதான். வந்தால் எல்லா இடத்தையும் முக்கியமாக பார்க்கணும். அதான் சார்ஜா இது மும்தாஜ் வாழ்ந்த இடமா இருக்குங்க. அந்த இது வந்து அலௌடு இல்லைன்ட்டாங்க இன்றைக்கி. இது தேவையில்லாமல் நம்ம வந்து இப்போ வந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டோம். நம்ம நேராக வந்து இதுக்கு போயிருக்கலாம். சரிங்களா? சரி வாங்க, இங்கே ஒரு மேலே மாடி போகுது. அந்த மாடி எங்கே போகுது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். செல்லை வேறு சார்ஜர் வேறு ரொம்ப லோவாகிட்டு இருக்குது. தாஜ்மஹாலில் வீடியோ எடுக்கிறதுக்கு ஆகுமா என்னன்னு தெரில. வாங்க, இந்த இதுக்குள்ளே ஒரு படிக்கட்டு ஒன்று மேலே ஏறுது. இந்த படிக்கட்டு எங்கே போகுது என்னன்னு பார்க்கலாம். ஓ, இது மேலு மேல் இதுக்கு வருதுங்க, மேல் இதுக்கு வருது. இது ரொம்ப பயங்கரமாக தான் இருக்குது, பரவாயில்லையா. இங்கேருந்து பார்த்தா தாஜ்மஹால் தெரியும் நாங்கள். சரிங்களா? இது ஒவ்வொரு அறையும் ஒவ்வொரு இதுங்க இருக்குது. ஒவ்வொரு அறையும் பூட்டி தாங்க வச்சுருக்காங்க, எதுவும் திறக்கவே இல்லை. இது வந்து ஜார்ஜனுக்காக கட்டப்பட்ட மசூதிங்களாமாங்க. இந்த மசூதிக்கு வந்து அலோடுலாம் கிடையாது. கம்ப்ளீட்டாக ப இதில் கட்டியிருக்காங்க, பள்ளிங்க கல்லில். எப்படி இருக்குன்னு பாருங்க, அட்டகாசமாக இருக்குங்களா? சூப்பராக இருக்குங்க. இது போல் கம்ப்ளீட்டாக பளிங்கு கல்லில் தான் இதை கட்டியிருக்காங்க. இங்கே எதமோ ஒரு இது மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியல. சரிங்களா? இது மாதிரி இருக்குது, நல்லா அட்டகாசமாக இருக்குது. இந்த படிக்கட்டுலேருந்து ஏறி வந்தோம்னா இங்கே ஒரு படிக்கட்டு போகுதுங்க. அந்த இதுக்குள்ளே உள்ளே போய் வீடியோ எடுத்தோம்னா அதை எடுக்கவே கூடாதுமா, நம்ம எடுத்துகிட்டு ஓடியான்ட்டோம். பயங்கரமாக இதாக இருக்குங்க. இங்கேருந்து பார்த்தா தாஜ்மஹால் வந்து பட்டை கிளப்பி சூப்பராக தெரியுமாமா. அதனால தான் இங்கே மேலே ஏறி வந்துருக்குது. வாங்க தாஜ்மஹால் எப்படி தெரியுதுன்னு பார்ப்போம்.
பயங்கர மழை பெய்யுதுங்க, வேர்க்குது, நல்ல வேர்வை வந்ததுங்க. பார்த்தா திடீர்னு மழை வந்து டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. மழை வந்து பயங்கரமாக வந்துருச்சுங்க. எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்னு பாருங்க. ஒரே நிமிஷம் இருங்க. இந்த கோட்டையை சுற்றியும் பாருங்களேன். இந்த கோட்டையை சுற்றி எவ்வளோ ஒரு அற்புதமாக எவ்வளோ அருமையாக இருக்குதுன்னு பாருங்க. அந்த காலத்தில் எப்படி இதெல்லாம் வந்து சிந்திச்சு இந்த அளவுக்கு ஒரு வேலைப்பாடோடு கட்டியிருக்காங்கங்கிறதான் பெரிய விஷயங்க. இங்கேருந்து பார்த்தா தாஜ்மஹால் தெளிவாக தெரியுதுங்க. சரிங்களா? இங்கே இருந்து தான் அந்த தாஜ்மஹாலை வந்து ஷாஜகானை சிறகு பிடிக்கல. இங்கேருந்து தான் அந்த தாஜ்மஹாலை வந்து பார்த்து இது பண்ணாருங்களாமா. அந்த மாதிரி இடம் தான் இந்த இடங்க. இந்த இதான் இந்த இதில் தான் உட்காந்து அவங்க வந்து எல்லாம் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. இங்கே பாருங்க, தாஜ்மஹால் தெரியுதுங்களா? இங்கேருந்து பார்த்தா ஷாஜகான் கோட்டையிலேருந்து பார்த்தா தாஜ்மஹால் சூப்பராக தெரியுதுங்களா? அட்டகாசமாக தெரியுங்க தாஜ்மஹால். நீ நம்ம தாஜ்மஹாலுக்குள்ளே உள்ளே போக வேண்டியதே இல்லைங்க. இங்கேருந்து பார்த்து எடுத்தாவே போதும். மலை பட்டையை கலப்புதுங்க. இங்கேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்குது தாஜ்மஹாலுக்கு. அந்த நதி ஓரத்தில் கட்ட போட்டதான். இந்த நதி பேர் வந்து நல்ல பேர். அதை தாஜ்மஹால் வீடியோ எடுக்கையில் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். சரிங்க, இங்கேருந்து நம்ம கிளம்பலாம். இப்போ வந்து நான் கோப்ரோவில் எடுக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலான்ட்டு கோப்ரோவில் எடுத்துகிட்டு இருக்கேன். வாங்க, நீ வெளியில் வேறு எங்கே இருக்குது, எப்படி போகிறது என்னென்னு பார்ப்போம். கொடையெல்லாம் கொண்டு வர்றாங்க, ஆனால் ஸ்டிக்கு செல்ஃப் ஸ்டிக்கே கொண்டு வரக்கூடாதுன்ட்டாங்க. எப்படி ஒரு அநியாயம்னு பாருங்கள். ஆ என்னது என்ன எழுதியிருக்காங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு வரைக்கும் இந்த இதுக்கு இது பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல. இது ஒரு கோட்டைக்கு போகிற வழி என்ன எப்படின்னு சொல்லி பார்ப்போம். கீழே போகிற வழி தானே அது. இது கீழே இறங்குற வழி. கீழே இறங்கி போயிட்டு மாடியிலேருந்து வர்ற தண்ணி, மேலே மாடியிலேருந்து வர தண்ணி அங்கே ஒரு ஓட்டை இருக்குங்க. அந்த ஓட்டை வழியாக வந்து இங்கே வந்து இப்படி போய் இந்த வழியாக வெளியில் போயிடும். அவ்வளோ ஒரு அருமையாக கட்டியிருக்காங்க. தொழில்நுட்ப பார்வை எவ்வளோ சூப்பராக இருக்குங்க பாருங்க. இங்கே இங்கே இருக்குது பார்த்தீங்களா?
இந்த இதில் தான் சிறகை அடிக்க சிறகு பிடிக்க சொன்னதாக சொல்லி சொன்னாங்க. அந்த ஷாஜகான் எல்லாத்தையும் இதுதான் வந்து இதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் இன்னும் ஓப்பன் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் ஓப்பன் பண்ணி பல நாள் ஆச்சுங்களாம்மா. சரிங்களா? சரிங்க. இது ஒரு இந்த பளிங்கு கல்லில் கட்டப்பட்டதுங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. சூப்பரு, அட்டகாசமாக இருக்குது. கீழே வந்து ஏதோ ஒரு தண்ணி, அந்த ஒரு அழகு ப அழகுபடுத்துவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு அழகுபடுத்துகிற ஒரு இது. அந்த தண்ணி பூச்செடி மாதிரி தண்ணி வர்றது எல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. இந்த இது இருக்குது இல்லைங்களா, இந்த இது வந்து இங்கே தான் உட்காந்து அந்த தாஜ்மஹால் அழகை வந்து ரசித்ததாக சொல்லி சொல்கிறாங்க. தாஜ்மஹால் இங்கேருந்து பார்த்தா தெரியும். தாஜ்மஹால் தாஜ்மஹால் இங்கேருந்து பார்த்தா தெரியுங்க, சூப்பராக தெரியும். தெரியுங்களா? கரெக்டாக அந்த கேப்பில் தெரியுதா என்னன்னு தெரியல, இந்த கேப்பில் இருக்குது. நல்லா ஒரு அற்புதமான இடம். ஹிந்திக்காரன் பா ஃபாரினர்ஸ்லாம் ஏகப்பட்டது வர்றாங்க. சரி இருங்க, ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துகிட்டு போகலாம். நம்ம இந்த கோட்டையில் இருந்துங்க தாஜ்மஹாலை பார்க்குறதுக்கு ஏகப்பட்ட இடம் இருக்குங்க. இதில் மேலே ஒரு இடம் இருக்குங்களா, அங்கே ஒரு இடம் இருக்குங்க, இங்கே ஒரு இடம் இருக்குது. ஆனால் பயங்கரமாக இருக்குங்க அந்த கோட்டையை. அந்த காலத்தில் எப்படி வந்து இது யோசனை பண்ணி கட்டுனாங்க என்னங்கிறது எனக்கே தெரியல. இங்கே பாருங்க, ஒவ்வொரு சிற்பங்களும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலே வந்து அவங்க வந்து அவ்வளோ ஒரு டிசைன் கொடுத்து ஒவ்வொரு இதுவுமே அவ்வளோ ஒரு சூப்பரான டிசைன் கொடுத்து பண்ணியிருக்காங்க. எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க, தெரியுதுங்களா? இதுக்குள்ளே இருந்து பார்த்தோம்னா ஒரு இந்த இதெல்லாம் இருக்க மாதிரிங்க. சரி, அவ்வளோ ஒரு அட்டகாசமான இது. இங்கே பாருங்களேன், ஒரே நிமிஷம் நான் திருப்புறேன். இந்த இந்த ஒரு இடத்த மட்டுமே வீடியோ நீங்கள் பாருங்களேன். மேலே பார்க்குற காட்டுற மேலே பாருங்கள், இந்த சிற்பங்கள்லாம் எப்படி ஒரு டிசைன் கொடுத்து அவ்வளோ இதாக ப பண்ணியிருக்காங்க பாருங்க. இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு டிசைனுங்க. அவ்வளோ ஒரு அற்புதமாக செஞ்சு இந்த கோட்டையை வந்து கட்டியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தெட்டில் கட்ட ஆரம்பித்து ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தாறில் இந்த கோட்டையோட வேலை முடிஞ்சிருக்குங்க. அப்படி ஒரு அற்புதமான கோட்டை இது. இந்த கோட்டையை பாருங்கள் எப்படி.
இந்த இதை இப்போத்து இது பண்ண சொன்னோம்னா இப்போ யாரும் பண்ணுவாங்களா? இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு இதுன்னு பாருங்கள். எவ்வளோ அட்டகாசமான ஒரு பயன்பாடு வேலைன்னு பாருங்களேன். இப்படியே வெளியில் வந்தோம்னா அடுத்தது இங்கே ஒரு இது இருக்குதுங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது நம்ம இதெல்லாம் போட்டு மறைச்சி வச்சுருக்காங்க. ஒரு உலகத்தில் தலை சிறந்த இதுன்னு சொல்லி சொல்லையில் இது வந்து எவ்வளோ இதுன்னு பாருங்க. எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபாரின்ஸ் தான் அதிகம். ஒவ்வொரு வேலைப்பாடுமும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்குதுங்க இங்கே. அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த கோட்டை. இந்த கோட்டை பார்த்த சந்தோஷத்தில் இப்போ எப்படி வெளியில் போகிறதுன்னு பார்ப்போம். இது வந்து கீழே இறங்கி இப்படி வந்தாச்சு. இப்போ மறுபடியும் நம்ம இதில் போகணும். இதில் போயிட்டு பார்ப்போம் எப்படின்னு. ஆமாம், அந்த அந்த இதுலேயே ஒன்று காட்டுறதுக்கு மறந்துட்டேன். இங்கே பாருங்க, இந்த வேலைப்பாடு மாளிகை இருக்கு இல்லையா, அந்த மாளிகைக்கு வெளியில் ஒரு ஒரு பூங்கா மாதிரி ஒரு செட் செட்டு அமைப்பு பண்ணி வச்சுருக்காங்க. அது எப்படி பண்ணியிருக்காங்கன்னா பார்த்தீங்களா, அந்த பூ தண்ணி மாதிரி வர மாதிரி ஒரு தொட்டிங்க. அவ்வளோ ஒரு அற்புதமாக இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதை முடிச்சுட்டு இப்படி வந்தோம்னா இங்கே வருங்க, இந்த வழியாக போகக்கூடாது, இருக்குது அலௌடு கிடையாது, மறைச்சிட்டாங்க, மறைச்சி வச்சுருக்காங்க. இதில் ஒரு கண்ணாடி ஒன்று இருக்குங்க, சரிங்களா. அந்த மழை பெஞ்சு வர்ற தண்ணியை பூரா வந்து மேலேருந்து வர்ற தண்ணியை பூரா வந்து இங்கே வர்ற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்கங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான வேலைப்பாடு பண்ணி சூப்பராக இருக்குதுங்க. இங்கே பாருங்க, அது இதுலேருந்து வர நெ நெம்பி வர தண்ணி, இதுலேருந்து வர நெம்பி வர தண்ணி இதில் வந்துங்க இந்த ஹோல்ஸ் வழியாக வெளியில் போ வெளியில் போக மாட்டேங்குங்க. எவ்வளோ அற்புதமாக பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, சூப்பருங்க. சரி, அப்படியே நம்ம என்ன பண்ணோம்னா கீழே இறங்கி ஷாஜகான் ஃபோட்டோ தான் எடுத்தாச்சுல, எத்தனை ட்ரிப் தான் ஃபோட்டோ எடுக்கிறது. அப்படியே கீழே இறங்குவோம். கீழே இறங்கிட்டு அங்கே போய்ங்க, அங்கே நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு நம்ம அப்படியே வெளியே கிளம்ப வேண்டியதான். அடுத்தது தாஜ்மஹாலுக்கு போகலாங்க, சரிங்களா. நீ தாஜ்மஹால் போய் பார்த்துக்கலாம். இந்த பார்த்தீங்களா, இந்த வேலைப்பாடு பாருங்கள், எப்படி ஒரு சரியான வேலைப்பாடு. இந்த தண்ணியெல்லாம் நெம்பி இங்கே வந்து இங்கேருந்து இந்த ஓல் ஓட்டை வழியாக வெளியில் போயிடும். இது ஒரு அற்புதமான வேலைப்பாடுங்க, நான் அட்டகாசமான இது. மேலே போய் நின்று பார்க்கலாம்.
சுற்றி வரைக்கும் மேலே நின்று சுற்றி வரைக்கும் வீடியோ எடுக்கலாம். சரிங்களா? இங்கே வந்துருங்க தண்ணி. நாலு மது வழியாகவும் வர மாதிரி தண்ணி பண்ணி செட் பண்ணி வச்சுருக்காங்க. தெரியுங்களா? ஓட்டை ஒன்று ரெண்டு மூணு நாலு. இந்த நாலு விதமாக தண்ணி இங்கே வந்து அப்புறம் வெளியில் கீழே கீழே வந்து நாலு விதமாக போட்டிருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு போட்டிருக்காங்க. இதில் தண்ணி நம்பி கீழே அந்த ஓட்டைக்குள்ளே போயிடும். எப்படி ஒரு அற்புதமான வேலைப்பாடு ச. சரிங்க, மழை தூருது, நம்ம அப்படியே கிளம்பலாம். கொஞ்சம் வெளியில் வந்தோம்னா பூரா பளிங்கு கல்லில் கட்டப்பட்ட இதுதாங்க. அப்படி இங்கே வந்து பார்த்தோம்னா ஒரு தனி தனி அறை மாதிரி இருக்குது. இது என்ன சுற்றுலா இதுன்னு தெரியல. இங்கே பாருங்க, அப்படி போகலாம். இப்படி இப்படி போகிறதா? ஓ, இங்கே பாருங்க, இங்கேருந்து பார்த்தா தாஜ்மஹால் எவ்வளோ சூப்பராக தெரியுதுன்னு பாருங்க. அட்டாசமாக தெரியுதுங்க தாஜ்மஹால். தெரியுதுங்களா? கோபுரில் தெரியுதா என்னன்னு தெரியல, இருங்க நான் அதில் எடுக்கிறேன். இந்த இடம் தெரியுதுங்களா? இந்த மற்ற இடம் போல் பளிங்கல் மாதிரி இருந்தது. இது வந்து செம்மண் கலரில் இருக்குதுங்க அந்த க கல். எப்படி இந்த மாதிரி கல்லுலாம் வந்து உங்களுக்கு எடுத்து அந்த காலத்தை கட்டுனாங்க என்னங்கிறதா ஒரு பெரிய ஒரு மெயின் காரணமே. இது மெயின் வழியெலாம் வந்து நம்மளுக்கு வந்து சாத்தி இதுதான் பண்ணி வச்சுருக்காங்க. இது இப்படியே வெளியில் போகிற வழி சரிங்களா? பாருங்க, அந்த காலத்துலேயே தண்ணி கீழே அண்டர் கிரவுண்டில் போகிறதுக்கு, கீழே தண்ணி அண்டர் கிரவுண்டில் போகிறதுக்கு அந்த காலத்துலேயே வந்து இந்த மாதிரி இடத்துலேருந்து தண்ணி விழுச்சுன்னா இது எப்படி வெளியில் போகணும்னு தெரிஞ்சு இந்த இது கோட்டையை கட்டியிருக்காங்க. ரொம்ப ஒரு அற்புதமான இதுங்க இது. சரிங்களா? ரொம்ப ஒரு சூப்பர். சரி வாங்க, இந்த இதோட வரலாறு என்னன்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குது. தெரிஞ்சதுன்னா கூட சொல்லிடுவேன். நான் அப்போயே எங்கள் அப்பா பட்றா பட்றா அப்படின்னாரு. நான் படித்தேனா படிக்க மாட்டேன்ட்டேன். இன்றைக்கி அடுத்தது ஒரு இதுங்க. இந்த இதுக்குள்ளே வந்தோம்னா இது ஒரு இது மாதிரி இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா சிற்பங்கள் வந்து சூப்பரான வேலைப்பாடு. இங்கே பாருங்க, இதுலேயும் பாருங்கள், இந்த தூணுகள்லாம் எப்படி ஒரு ஒரு வித்தியாசம் கூட இல்லாமல் எவ்வளோ தெளிவாக வந்து இது பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த லைனே பார்த்தவங்கன்னா அப்படியே ஒரு வித்தியாசம் கூட இல்லைங்க. அவ்வளோ ஒரு தொழில்நுட்ப இது சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த இதை பாருங்கள், இந்த இது பாருங்கள், இது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து எப்படி வந்து அந்த காலத்தில் பண்ணாங்க அப்படிங்கிறத இப்போ ஒரு வரலாறுங்க. உண்மையிலே இதெல்லாம் வரலாறுல வந்து அழிஞ்சிடவே கூடாது. அந்த மாதிரி ஒரு இடம் பார்த்தீங்களா?
முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு தான் பார்க்க முடிஞ்சது. ஃபுல்லாக எல்லா இடத்தையும் பார்க்கல. நம்ம இங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. சரிங்களா? இங்கேருந்து அடுத்தது மழை நின்றுச்சு. அடுத்தது தாஜ்மஹாலுக்கு போகலாம். தாஜ்மஹால் போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு இது பண்ணுறேன். இந்த வீடியோ வந்துங்க இதோட முடிச்சுக்கிறேன். வெளியில் இருக்க போகிறதோட வீடியோ முடிச்சுக்கிறேங்க. சரிங்களா? கண்டிப்பாக வந்தீங்கன்னா குடும்பத்தோடு வந்து கண்டிப்பாக சுற்றி பாருங்கள். அவ்வளோ ஒரு அற்புதமான இடம். வாங்க கண்டிப்பாக. சரியா?
ஒரு இடத்த சுற்றி பார்க்க போகிறோம்னா அந்த இடத்த வந்து நம்ம பார்க்குறது வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்தில் பார்க்கலாம், ஒரு மூணு மணி நேரத்தில் பார்க்கலாம். ஆனால் இந்த இடத்த வந்து சுற்றி பார்க்கணும் ஒரு அஞ்சு மணி நேரம் ஆகுங்க, கண்டிப்பாக ஆகும். ஆனால் வந்து கண்கள் வந்து கண்கள் வந்து நம்மளுக்கு போகாது. என்னன்னு கேட்டிங்கன்னா கட்டடத்தை அழகை பார்க்குறதா இல்லை இங்கே வர ஆளுகளை அழகை பார்க்குறதான்னு தெரியல. அவ்வளோ அப்படி இருக்குதுங்க இந்த ஏரியா. அவ்வளோ ஒரு அற்புதமான ஏரியா தான். இந்த கட்டடக்கலையை வந்து அவ்வளோ ஒரு தொழில்நுட்பம் பற்றி செஞ்சுருக்காங்க. அவ்வளோ அட்டகாசமாக செஞ்சுருக்காங்க. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா மாடியிலேருந்து வர தண்ணி கீழே ஒரு புலவருக்கு வருது. அந்த புலவர்லேருந்து மறுபடியும் வெளியில் ஒரு இதுக்கு வருது. அதுலேருந்து இன்னொரு தொட்டிக்கு மாதிரி பூத்தொட்டி மாதிரி ஒன்று இருக்குது. அந்த தொட்டிக்கு வந்து அதுக்கப்புறம் அது நின்று அதுக்கப்புறம் இன்னொரு தொட்டிக்கு வந்து அதுக்கப்புறம் வெளியில் போகுதுங்க. இத்தனை சிந்தனை சிந்திச்சு இப்படி கட்டுனா இப்படி தண்ணி வெளியில போகும் அப்படின்னு சொல்லி கணக்கு பண்ணி கட்டியிருக்காங்க பாருங்க. அதில் ரொம்ப கேட்டுங்க. ஆக்ரா வந்தீங்கன்னா நான் இத்தனை ட்ரிப் ஏன்டா இந்த இடத்துக்கு வராமல் போனேங்கிறதுக்கு வருத்தப்படுறேன் நான். அவ்வளோ ஒரு அருமையான இடம். இந்த மாதிரி இடத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து வீடு எடுத்து நம்ம போகிற இடம்னா அதுதான் நம்மளுக்கு நல்லது. ஒரு எப்படி சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை. எனக்கு பின்னாடி இருக்க அழகு இதை மட்டும் பாருங்க, எப்படி இருக்குதுங்க, எப்படி இருக்குங்க. இந்த காலத்தில் இந்த கோட்டை கட்டணும்னு நினச்சாவே இந்த கோட்டையை கட்டணும்னு நினச்சா ஐம்பது வருஷம் ஆகுங்க. ஆனால் அந்த நான் சரியான ஒரு இன்ட்ரெஸ்டான கோட்டைங்க. இந்த மாதிரி இடத்த வந்து நம்ம எப்படி இத்தனை நாள் விட்டோம் அப்படிங்கிறத எனக்கு ரொம்ப ரொம்ப இதாக இருக்குது. அவ்வளோ ஒரு அற்புதமான இடங்க. வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்தீங்கன்னா அந்த இடத்த வந்து பாருங்கள். பார்த்து கண்டிப்பாக ரசிங்க. கண்டிப்பாக வரையில ஃபேமிலியோட வாங்க. என்னை மாதிரி தனியாக வந்து அவஸ்தைப்படாதீங்க. சரிங்களா? ஃபேமிலியோட கண்டிப்பாக வந்து இந்த இடத்த பாருங்கள். ஓகே, மீண்டும் சந்திக்கிறேன்.